ஆப்ஷன் ட்ரேடர் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்னைக்கு டிசம்பர் பதினொன்றாம் தேதி சந்தை எப்படி முடிவுற்றது, நாளை உண்டான லெவல்ஸை நம்ம எப்படி பார்ப்பது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நிஃப்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய ஆரம்பமான விலை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மார்க்கெட்டில் வந்து ஒரு ஃப்ளாட் ஓப்பனிங் அப்படிங்கிற மாதிரி தான். இந்த ஃப்ளாட் ஓப்பனிங் ஏற்பட்டு மார்க்கெட் வந்துட்டு ஒரு லோ போயிருக்காங்க. அந்த லோலிருந்து மீண்டும் அந்த ஓப்பனை பிரேக் பண்ணதுக்கப்புறம் மார்க்கெட் இருபத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு போயிருக்காங்க. இந்த ஹைக்கும் லோவுக்கும் உண்டான தொலைவு தான் நமக்கு ரேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இன்னைக்கு மார்க்கெட் லோ டு ஹை பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி முப்பது புள்ளிகள் நமக்கு அமைஞ்சிருக்கு. அப்போ இந்த இரநூறு பாயிண்ட்டுங்கிறது ஒரு நல்ல ரேஞ்ச் தான். ஓப்பன்ல இருந்து பார்த்தா நமக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு எண்பது புள்ளிகள் ஓப்பனுக்கு கீழேயும், ஓப்பனுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது புள்ளிகள் அப்படிங்கிற அளவுக்கு மார்க்கெட் மொமெண்டம் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இன்னைக்கு மார்க்கெட் வந்து தொடர்ச்சியாக இறங்கிட்டு வர இடத்துல இந்த ஒரு ஓப்பனுக்கு மேலே முடிவுற்றிருக்கிற இடம் வந்துட்டு ஒரு நல்ல க்ளோசிங் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த ஓப்பன் நமக்கு இந்த க்ளோஸ் இது ரொம்ப முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்போ நேற்றைய கடந்த வர்த்தகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஆடட் ப்ரீமியம் பாசிட்டிவ்ல முடிஞ்சிருந்தாங்க. அப்போ பாசிட்டிவ்ல முடிஞ்சிருக்கும் போது ஒரு செல்லர் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு பேனிக் கண்டிஷன்ல இருந்திருக்காங்க. அப்போ அந்த செல்லர் வந்துட்டு இன்னைக்கு மார்க்கெட் நெகட்டிவ் போகும்போது புட் செல்லர் வந்துட்டு பேனிக் சுச்சுவேஷன் வந்திருக்கணும். அப்போ புட் செல்லர் வந்து பேனிக் சுச்சுவேஷன் வந்திருந்தா மார்க்கெட் வந்து ஹெவியா இறங்கக்கூடிய வாய்ப்பு வந்திருக்கும். அப்போ இப்படி இருக்கிற கண்டிஷன்ல மார்க்கெட் வந்துட்டு ஓப்பனுக்கு கீழே வந்துட்டு you turn அடிக்கிறது வந்துட்டு நமக்கு கால் செல்லர் வந்துட்டு ப்ராஃபிட்டை புக் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கலாம். அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் இன்னைக்கு மார்க்கெட் மேலே முடிஞ்சிருக்கிறாங்க. இதை ஸ்டேபிள் பண்ணணும் அப்படின்னா மார்க்கெட் இந்த கண்டிஷன்ஸை ஸ்டேபிள் பண்ணணும் அப்படின்னா மார்க்கெட் இந்த ஹைக்கு மேலே, அதாவது இனி வர்ற நாள்ல எல்லாமே வந்து ஹையர் ஹையை பிரேக் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கணும். க்ளோசிங் வந்துட்டு ஓப்பனுக்கு மேலே க்ளோசிங் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சது அப்படின்னா மார்க்கெட் மேல் நோக்கி போகக்கூடிய வாய்ப்புகள் அமையலாம். இது வந்து ஒரு விஷயம். அப்போ இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்டேஜ் நமக்கு இருக்கக்கூடாது. அதாவது நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, சென்செக்ஸ் இதற்குண்டான ரேஷியோ கரெக்டாக இருக்கணும். அடுத்து நிஃப்டியோட ஃபியூச்சரை பார்க்கலாம்.
இப்போ இந்த முப்பது டிசம்பருக்கு உங்களுக்கு நிஃப்டி ஃபியூச்சரோட ரேட் இருக்கிறது. இப்போ நமக்கு க்ளோசிங் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி ஒம்பது, நமக்கு வந்துட்டு ஸ்பாட்டோட விலை பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு எட்நூத்தி தொண்ணூத்தெட்டு. அப்போ கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பத்து புள்ளிகள் நமக்கு பிரீமியத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் இங்கே கிடைக்குது. ஓகே, டிசம்பர் முப்பதுக்கு நமக்கு வந்து என்னவா இருக்கு அப்படின்னா ஒரு ஃபியூச்சர், அதாவது கான்ட்ராக்ட் இருக்கு. அப்போ நம்ம வீக்லி ஆப்ஷன்ஸ் ட்ரேட் பண்றோமே, இதற்கு எங்க ஃபியூச்சர் இருக்கு? ஏன்னா ஆப்ஷன்ஸ் பிரீமியம் நமக்கு ஃபியூச்சரோட அடிப்படையில் வர்த்தகமாகிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு வரோம். அப்போ அதனால வந்துட்டு மார்க்கெட்டை இது ரொம்ப முக்கியமா நம்ம பார்க்கணும். சரி, இப்போ நம்ம வந்துட்டு நேற்றைய க்ளோசிங், இப்போ எப்படி நமக்கு க்ளோசிங் அப்படிங்கிறது வந்துட்டு நேற்றைய க்ளோசிங்கிறது இருபத்தி அஞ்சு எட்நூத்தி அறுபத்தி மூணு அப்படின்னு உடனே நமக்கு கண்ணுக்கு தெரியுது. அப்போ டிசம்பர் பதினாறாம் தேதி முடிவுற கான்ட்ராக்டோடது ப்ரீவியஸ் க்ளோஸ் நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? ஸ்பாட்டுக்கு உடனே க்ளோசிங் தெரியுது. அப்போ டிசம்பர் பதினாறுக்கு நான் என்ன செய்வது அப்படிங்கும்போது இதை க்ளோசிங்கை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம கிட்ட இருக்கிறது சேம் ஸ்ட்ரைக்கில் காலுக்கும் புட்டுக்கும் உண்டான வித்தியாசத்தை நம்ம வந்து குறைவாக இருக்கக்கூடிய ஸ்ட்ரைக்கை எடுக்கிறோம். அதான் ப்ரீவியஸ் க்ளோஸ் ஏடிஎம் ஸ்ட்ரைக். அப்போ அதை நம்ம பார்க்கும்போது இருபத்தி அஞ்சு எட்நூறு இந்த ஸ்ட்ரைக்கோட க்ளோசிங் பாருங்க, நூற்றி முப்பது நூற்றி இருபத்தஞ்சு, அஞ்சு ரூபா தான் வித்தியாசம். அப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் யார் அதிகமாக இருக்காங்கன்னா புட் ஆப்ஷன் அதிகமாக இருக்காங்க. அது அஞ்சு ரூபாயை வந்து மைனஸ் பண்ண போகிறோம். அப்போ இருபத்தி அஞ்சு எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அப்படிங்கிற விடை நமக்கு கிடைச்சிருக்கு. ஓகே, இப்போ இதோட ஆடட் பிரீமியம் இப்போ க்ளோசிங் மார்க்கெட் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த நூற்றி முப்பது பிளஸ் நூற்றி இருபத்தஞ்சு அப்போ எவ்வளோ வருது நமக்கு இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு அப்படிங்கிற ப்ரீமியம். இப்போ எவ்வளோ இருக்கு அப்படின்னா நூற்றி எண்பது பிளஸ் ஐம்பத்தொன்று, அப்போ நமக்கு இரநூத்தி முப்பத்தி ஒன்று அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. அப்போ இந்த ப்ரீமியம் நேரத்தை விட இன்னைக்கு கம்மியாக முடிஞ்சிருக்கு. இதற்கு பெயர் வந்து ஒரு நெகட்டிவ் பிரீமியம் அப்படின்னு சொல்லுவாங்க, நெகட்டிவ் ஆடட் பிரீமியம். இது அடிப்படையில் பார்த்தால் செல்லர் நேற்றைய அடிப்படையில செல்லர் வந்து பேனிக் ஆகவில்லை அப்படின்னு தெரியுது. ஏன்னா இப்போ செல்லருக்கு நேற்று வந்துட்டு இப்போ இருபத்தஞ்சு எட்நூறு கால் போட்ட அவங்க பை பண்ணியிருந்தாலும் செல் பண்ணியிருந்தாலும் சரி, இப்போ செல் பண்ணவங்களுக்கு மார்க்கெட் நூற்றி நாற்பது பாயிண்ட் இன்னைக்கு ஏறி முடிஞ்சிருந்தாலும் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ரூபாய் ப்ராஃபிட்ல இருக்காங்க. ஏன்னா நேற்று ப்ரீமியம் விட இன்னைக்கு ப்ரீமியம் கம்மியாயிருக்கு. அப்போ நாளைய தினம் இது என்ன இம்பேக்டடை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறது பார்க்கணும். இப்போதைக்கு செல்லர் வந்து பயப்படலை அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அப்போ இன்னைக்கு இறுதி நேரத்துல பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்துட்டு ஹை பிரேக் பண்றாங்க. மார்க்கெட் வந்து ஹையை பிரேக் பண்றாங்க. அப்போ கால் ஆப்ஷன்ஸ் வந்துட்டு ஹையை பிரேக் பண்ணாம புட் ஆப்ஷன்ஸை மட்டும் லோ பிரேக் பண்ணி அதை என்ன பண்ணியிருக்காங்க, மார்க்கெட்டை ஏற்றிருக்காங்க. அப்போ இது நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல் என்னன்னா, கால் செல்லர் வந்து பயப்படல, புட் ஆப்ஷனோடைய செல்லருக்கு அதிகமான ப்ராஃபிட் இங்கே கொடுத்துருக்குறாங்க. அப்போ இந்த இடத்துல நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், கால் ஆப்ஷன் ஹையை பிரேக் பண்ணல. அப்போ அடுத்த வணிகத்துல இவங்க என்ன ரியாக்ட் பண்ண போறாங்க? அப்போ இந்த கால் செல்லர் வந்துட்டு இப்போதைக்கு மார்க்கெட்டோட ஹையே பிரேக் பண்ணாலும் கூட இவங்க வந்து பிரேக் பண்ணல அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்கிறதுனால நாளைய தினம் இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, நமக்கு எக்ஸ்பைரி பாயிண்ட் ஆஃப் வியூ வச்சு தான் நம்ம கணக்கீடு பண்றோம். இந்த எக்ஸ்பைரியில ஐடிஎம் ஆப்ஷனுக்கு மதிப்பு இருக்கும், ஏடிஎம் மற்றும் ஓடிஎம் ஆப்ஷனுக்கு ஜீரோ மதிப்பு இருக்கும். எப்போ எக்ஸ்பைரியில. ஸோ அதனால இருபத்தஞ்சு எட்நூறு புட் நேற்று நூத்தி முப்பது ரூபாய் வேணும் அப்படின்னா மார்க்கெட்டை இருபத்தி அஞ்சு எட்நூத்தி முப்பதுக்கு மேல கொண்டு போகணும். இப்ப கேட்டா ஆம் கொண்டு போயிட்டாங்க மார்க்கெட். அப்ப இவங்க என்னது ஐடிஎம் ஆப்ஷன் அப்படின்னு தெரியுது. இருபத்தி அஞ்சு எட்நூறுக்கு மேல மார்க்கெட் இருக்கணும் அப்படிங்கிறது இவங்களோட வேலை. அப்ப இருபத்தஞ்சு எட்நூறு கால் நேற்று வந்து நூத்தி முப்பது ரூபா இருந்திருக்காங்க. அப்ப மார்க்கெட் இன்னைக்கு இருபத்தஞ்சு எட்நூத்தி முப்பதுக்கு மேல முடிச்சுட்டாங்க. ஓகே, ஏன்னா மார்க்கெட் இப்போ முடிஞ்சிருக்கிறது இருபத்தி அஞ்சு தொள்ளாயிரத்துல, சாரி இருபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி முப்பதுல தொள்ளாயிரத்தி முப்பது நமக்கு இன்னும் நம்ம மார்க்கெட் அதுக்கு மேல க்ளோஸ் ஆகல. இருபத்தி அஞ்சு எட்நூறு பிளஸ் நூத்தி முப்பது இன்றைய தினத்தோட சாரி கால் இது ஆப்ஷன் கால் ஆப்ஷன் இது வந்து இந்த ரேட்டு இது நூத்தி எண்பது ரூபாங்கிறது காலோட க்ளோசிங் இன்னைக்கு. இருபத்தி அஞ்சு எட்நூறு ப்ரீவியஸ் க்ளோஸ் வந்து நூத்தி இருபத்தஞ்சு, இன்னைக்கு இருபத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற ஒரு விட. அடுத்தது கால் ஆப்ஷனோட லோ எண்பத்தி ஒன்பது, அப்ப இருபத்தி அஞ்சு எட்நூறு பிளஸ் எண்பத்தி ஒன்பது, அப்ப இருபத்தி அஞ்சாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பது அப்படிங்கிற விலை. அப்ப இதற்கு மே இதற்குள்ளதான் நமக்கு மார்க்கெட் வந்து இப்ப க்ளோஸ் ஆயிருக்கு. அப்ப நாளைய தினம் நமக்கு மார்க்கெட் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு இவங்க போட்டுக்கிற இந்த ப்ரீவியஸ் க்ளோஸ் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ங்கிறத ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காங்க, எயிட்டி நைனுங்கிறத ஃபுல்ஃபில் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த க்ளோஸ் நூத்தி எண்பது ரூபாய்ங்கிற ஒரு க்ளோஸ் வேணும்னா மார்க்கெட் வந்து என்ன பண்ணணும், இருபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி எண்பது போகணும். அதே மாதிரி ஹை என்ன பண்ணிட்டாங்க, டூ ஒன் டூ அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்ப இருபத்தி அஞ்சாயிரத்தி எட்நூறு பிளஸ் டூ ஒன் டூ அப்படின்னா இருபத்தி ஆறாயிரத்தி பன்னெண்டு. அப்போ இந்த விலையை நமக்கு இம்பேக்ட் பண்ண வேண்டும். இதை வந்து நம்ம கவனிக்க வேண்டும். இப்போ இது பாருங்க, நமக்கு இருபத்தஞ்சு எட்நூறு கால் புட்டோட டேட்டா. காலுடைய நேற்று லோ பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி பதிமூணு ரூபாய். நேற்று க்ளோஸ் இவங்க நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய். புட் ஆப்ஷனுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ் நமக்கு நூற்றி முப்பது, அவங்களுடைய நேற்றைய லோ வந்துட்டு ஐம்பத்தி ஆறு, இன்றைய நேற்றைய ஹை வந்து நூற்றி நாற்பத்தாறு. இன்னைக்கு மார்க்கெட் வந்துட்டு இருபத்தி அஞ்சு எழுநூத்தம்பது, அதாவது இருபத்தி அஞ்சாயிரத்தி எட்நூறு புட்டோட லோ ஐம்பத்தாறு. அந்த இடத்துல தான் மார்க்கெட் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சப்போர்ட் பண்ணிட்டு மேலே வந்திருக்காங்க. மேலே வந்தவங்க கரெக்டாக கால் செல்லரோட பேனிக் பிளேஸ்ல நமக்கு மார்க்கெட்டை முடிச்சிருக்கிறாங்க. அப்போ நேற்றைய தினம் புட் ஆப்ஷனுடைய லோ அதிலிருந்து கால் ஆப்ஷனுடைய செல்லர் பேனிக் செல்லரோட பிளேஸுக்கு மார்க்கெட் வந்து மூவ் ஆயிருக்காங்க. இதுல காமன் ஏரியாவா நம்ம எடுத்துட்டது இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு டு இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணு, இந்த இந்த இடம் தான் காமன் ஏரியா. அப்போ இந்த காமன் ஏரியாவுக்கு கீழே ஃபர்ஸ்ட் மார்க்கெட் வந்துட்டு ஓப்பன் ஆன ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் தான் அது கீழே இருந்திருக்காங்க. அதுக்கு மேலே தான் அதுக்கப்புறம் ஃபுல்லாக வர்த்தகமாயிருக்காங்க. அதுக்கப்புறம் காமன் ஏரியா இருபத்தஞ்சு எட்நூத்தி முப்பத்தி மூணுக்கு மேலே தான் இருந்திருக்காங்க. இந்த பேரல் ஏரியா நம்ம எடுத்துக்கிறோம் இருபத்தஞ்சு எட்நூத்தி எழுபது டு எட்நூத்தி தொண்ணூறு, அந்த இடத்துக்கு மேலே ஃபர்ஸ்ட் ஆஃப் போகல, செகண்ட் ஆஃப் ஃபுல்லாக அதுக்கு மேலே தான் மார்க்கெட் இருந்திருக்காங்க. அப்போ மார்க்கெட் அடுத்த வணிகத்துல இருபத்தி அஞ்சு எட்நூத்தி ஐம்பதுக்கு கீழே போகாத வர மார்க்கெட் என்ன பண்ணுவாங்கன்னா மேல் நோக்கி போறதுக்கு முயற்சி செய்வார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைக்குது. அப்போ இருபத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி முப்பதுக்கு மேல இன்றைய ஹைக்கு மேல மார்க்கெட் நாளைக்கு ஸ்டே சஸ்டெயின் ஆகணும். அதே மாதிரி கால் ஆப்ஷன்ஸ் எல்லாமே ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேல இருந்தே ஆகணும். அடுத்தது நம்ம மீட்டிங் பாயிண்ட், இது வந்து இருபத்தஞ்சு எட்நூறு கால் புட்டோடது. இது எல்லாமே நம்ம வந்துட்டு இதோட காமன் ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி இருபதுலேருந்து நூற்றி நாற்பது வரை நமக்கு ஃபர்ஸ்ட் நமக்கு ஒரே ஒரு முறை மட்டும்தான் இருபத்தி அஞ்சு எட்நூறு புட் வந்து அந்த ஹையை பிரேக் பண்ணிட்டு கீழே போனவங்க அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த காமன் ஏரியாக்குள்ளேயே அவங்க வரல, இப்படி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் கால் ஆப்ஷன்ஸ் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கீழே போயிட்டு திருப்பி மேலே வந்தவங்க மீண்டும் அதை பிரேக் பண்ணி மார்க்கெட் மேலேயே தான் இருந்திருக்காங்க. அதாவது இருபத்தஞ்சு எட்நூறு கால் வந்து புட் ஆப்ஷனுடைய ஹை நியருக்கு மேலேயே தான் ட்ரேடு நடந்திருக்காங்க அப்படிங்கிறத இங்கே கிடைக்குது. ஸோ இதெல்லாமே வந்துட்டு உங்களுக்கு மீட்டிங் பாயிண்ட் கான்செப்ட்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ட்ரேடிங் வியூவோட ஆக்சஸ் பெறணும் அப்படின்னா நம்மளுடைய மெம்பர்ஷிப்பில் இணைஞ்சால் உங்களுக்கு கிடைக்கும். விருப்பம் உள்ளவங்க அதை பயன்படுத்திக்கலாம். அப்போது இதன் அடிப்படையில் இருபத்தஞ்சி எட்நூறு கால் இன்னை இன்னைக்கு லோ வந்துட்டு எண்பத்தி ஒம்பது அப்படிங்கிறதுனால மார்க்கெட் நாளைக்கு இருபத்தி அஞ்சு எட்நூத்தி எண்பத்தி ஒம்போதுக்கு மேலே இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இந்த இருபத்தஞ்சு எட்நூத்தி எண்பது எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா இருபத்தி அஞ்சு எட்நூறு கால் வந்துட்டு கண்டிப்பாக புட் ஆப்ஷன் வந்துட்டு பதினோரு ரூபாய், கால் ஆப்ஷனோட விலையை விட புட் ஆப்ஷனோட விலை பதினோரு ரூபாய் ஜாஸ்தியாக இருக்கக்கூடாது. அப்போது இருபத்தஞ்சு எட்நூறுக்கு மா மேலே மார்க்கெட் இருக்கோம்னா இருபத்தஞ்சு எட்நூறு கால் வந்துட்டு புட்டோட விலைக்கு மேலேயே இருக்கணும். அப்போ இருபத்தஞ்சு எட்நூறு அப்படிங்கிறது என்ன பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். மன்னிக்கணும், இருபத்தி அஞ்சு எட்நூத்தி எண்பத்தி ஒன்பது அப்படின்னு சொன்னது இருபத்தி அஞ்சு தொள்ளாயிரம் கால் புட்டை நம்ம கம்பேரிசன் எடுத்துக்கணும். இருபத்தஞ்சு தொள்ளாயிரம் கால் தொள்ளாயிரம் புட் ஈக்குவலாக இருக்கிறது இருபத்தஞ்சு தொள்ளாயிரத்துல ஆகும். நமக்கு எட்நூத்தி எண்பத்தொம்போதுனால இருபத்தி அஞ்சு தொள்ளாயிரம் கால் வந்துட்டு கண்டிப்பா புட்டோட விலைக்கு மேல, அதாவது பதினோரு ரூபாய்க்கு மேல புட் இருக்கவே கூடாது. அப்போ இதை பேஸ் பண்ணி நம்ம மார்க்கெட்டை பார்க்க வேண்டும். இதுதான் வந்து அங்க கிடைக்கக்கூடிய லாஜிக் பாயிண்ட்ஸ். இப்போ நமக்கு இப்போ எங்க க்ளோசிங் ஆயிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். இருபத்தி அஞ்சு தொள்ளாயிரம் கால் புட், இது எண்பத்தி ஏழு ரூபாய் நூத்தி பதினாறுனா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு முப்பது ரூபா ஜாஸ்தியா வருது. அப்போ நம்ம தொள்ளாயிரத்து ஐம்பது பார்க்கலாம். தொள்ளாயிரத்து ஐம்பது அப்படின்னு பார்க்கும்போது தொள்ளாயிரத்து ஐம்பது கால் நூற்றி பதினாறு ரூபாய், தொள்ளாயிரத்தி ஐம்பது புட் தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. அப்போ நமக்கு மார்க்கெட் இருபத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு மட்டும் நமக்கு போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு டேட்டா நமக்கு கிடைக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மார்க்கெட் வந்துட்டு இந்த இடத்தோட லோவை இங்கே பிரேக் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல இங்கே பிரேக் பண்ணியிருக்காங்க லோவை. அதாவது புட் ஆப்ஷன் வந்து லோவை பிரேக் பண்ணியிருக்கு. ஆனால் கால் ஆப்ஷன் வந்து இந்த இடத்துல வச்சிருக்கிற ஹையை இந்த இடத்துல வரவே இல்லை. அப்போ புட் ஆப்ஷனை லோவை பிரேக் பண்ண வச்சுட்டு மார்க்கெட்டை ஹையை பிரேக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அப்போ இந்த இடத்துல நாளைக்கு கால் ஆப்ஷன்ஸ் வந்துட்டு இந்த ஹைக்கு மேலே இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டாலே நமக்கு வந்து கால் செல்லர் பேனிக் ஆவாங்க. ஆனால் கால் செல்லர் மட்டும் பேனிக் ஆகலை அப்படின்னா மார்க்கெட் மேலே போக போகாது. அப்போ இருபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி ஐம்பது கால் புட்டை நம்ம வந்து எடுத்துக்கிறோம். அப்போ இதோட க்ளோசிங் டேட்டா பற்றி பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நூற்றி பதினொன்று. அப்போ நூறு அப்படிங்கிற காமன் ஏடிஎம் கிடைக்குது. தொண்ணூறு ரூபாய்க்கு நூற்றி பதினோரு ரூபாய்க்கும் ஆவரேஜ் பண்ணால் நூறுரூபா. நேற்று வந்துட்டு நூற்றி இருபத்தெட்டு ரூபாய் இருந்தாங்க. அப்போ இந்த நூற்றி இருபத்தெட்டுலேருந்து நூறு அப்படின்னா இருபத்தி எட்டு ரூபாய் நமக்கு டிகே ஏற்படுது அப்படிங்கிறது தெரியுது. அப்போ மார்க்கெட்டில் இருபத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி ஐம்பது காலோட லோ நாற்பத்தி நாலு, அப்போ இருபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, புட்டோட லோ நூறு, அப்போ இருபத்தஞ்சு எட்நூற்றி ஐம்பது. அப்போ இருபத்தஞ்சு எட்நூற்றி ஐம்பதுக்கு கீழே மார்க்கெட் இருந்தால் அதற்கு வேற அர்த்தம், இருபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுக்கு மேலே இருந்தால் ஒரு அர்த்தம். இந்த இரண்டுக்கும் உட்பட்டு இருக்கிறவரை மார்க்கெட்டை இம்பேக்ட் பண்ண முடியாது. ஓகே, ஆக்டிவ் கான்டாக்ட் நம்ம பார்க்கலாம்.
ஆக்டிவ் கான்ட்ராக்ட் படி நமக்கு இருபத்தஞ்சி எட்நூறு புட், இருபத்தஞ்சி தொள்ளாயிரம் கால், எட்நூறு கால், இருபத்தி ஆறாயிரம் கால்னு நமக்கு இது ஒரு மல்டிபிள் ஹெட்ஜ் கொடுத்துருக்காங்க. நேற்றைய தினம் நமக்கு வந்துட்டு பேஸ் பண்ணும்போது மார்க்கெட் இருபத்தஞ்சி எட்நூறுக்கு கீழே போயிட்டு திருப்பி இருபத்தஞ்சு தொள்ளாயிரத்து கிட்ட வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ தொள்ளாயிரம்ங்கிறது ஒரு பிரேக் ஈவன் ஸ்ட்ரைக்கை நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ நாளைக்கு மார்க்கெட் வந்து இந்த இருபத்தஞ்சி தொள்ளாயிரம் கால், இருபத்தஞ்சி எட்நூறு கால், இருபத்தி ஆறாயிரம் கால் எல்லாமே ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலேயும் எஸ்டர்டே ஹைக்கு மேலே வணிகம் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் அமைஞ்சுது அப்படின்னா மார்க்கெட் மேல் நோக்கி போறதுக்குண்டான வாய்ப்பாக பண்ணுவாங்க. அப்படி ஃபெயிலியர் ஆச்சுன்னா மார்க்கெட் இருபத்தஞ்சி எட்நூறு மட்டும் திருப்பி ஃபெயிலியர் ஆகிறதுக்கு பார்ப்பாங்க. அப்போ இந்த மல்டிபிள் ஹெட்ஜ் நமக்கு எவ்வளவு தூரம் மார்க்கெட்டுக்கு உபயோகமாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்கணும். இந்த இடத்துக்கு உண்டான பேட்டர்ன்ஸ் நமக்கு என்ன வேணும்னா மார்க்கெட் ஓப்பன் லோ இருக்கணும், இல்லை ஓப்பனுக்கும் லோவுக்கும் சற்று கீழே வந்துட்டு திருப்பி ஒரு மேல் நோக்கி போகக்கூடிய சந்தர்ப்பம் அமைஞ்சுது அப்படின்னா மார்க்கெட் வந்து ஒரு லாங் ரன் போகிறக்குண்டான மே வேலைகள் நிறைய நடக்கும். ஆனால் இங்கே மார்க்கெட்டில் வந்துட்டு நமக்கு பேஸ்டு விஷயங்கள் என்ன அப்படின்னா இருபத்தி அஞ்சு எட்நூத்தி ஐம்பதும் இருபத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி ஐம்பது இருபத்தி ஆறாயிரம் இந்த ரெண்டுமே குரூஷியல் ரேட். இந்த இருபத்தஞ்சு எட்நூத்தி ஐம்பதுக்கு கீழே இருக்கிறது மார்க்கெட்டுக்கு நல்ல ஒரு வீக்னஸாகவும் மாறிடும். ஆப்ஷன் செயின் பார்க்கலாம். ஆப்ஷன் செயின் படி பார்த்தா இம்ப்ளைடு வாலிட்டி நமக்கு பெருசாக இல்லை. அதே சமயம் நம்மளுக்கு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டும் ஒரு ஹெவியான ஒரு விஷயம் எங்கேயுமே இல்லை. மார்க்கெட் ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரக்கோ இல்லை பையிங் ப்ரெஷர் வரக்கோ உண்டான எந்த ஒரு அறிகுறியுமே இந்த இடத்துல இல்லை. அதனால மார்க்கெட்டுக்கு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் இல்லை. அப்போ நாளை தினம் நமக்கு என்ன கிரியேட் ஆகுதோ அதற்கு தகுந்த மாதிரி தான் மொமெண்டம் நமக்கு இருக்க வாய்ப்புகள் அதிகம். அப்போ நமக்கு கால் ஆப்ஷன்ஸ் மட்டும் நாளைக்கு ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலேயும் எஸ்டர்டே ஹைக்கு மேலே ஸ்டேபிளாக நின்றுட்டாங்க அப்படின்னா மார்க்கெட் நல்லா மேல் நோக்கி போகிறதுக்கு பார்ப்பாங்க. ஆனால் கால் ஆப்ஷன்ஸ் எல்லாமே நாளைக்கு ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டாலே கால் செல்லர் வந்து டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிடும். அந்த மார்க்கெட்டை இருபத்தஞ்சு எட்நூறு மட்டும் கீழே கொண்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அதற்கு கீழே இருந்தால் செல்லிங் ப்ரெஷர் வரக்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.